AIADMK செயற்குழு கூட்டம் நடைபெற்றுச்சு. சரி, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எதிர்கட்சி நீங்க பேசுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஒரு பைத்தியக்காரன் அந்த டாஸ்மாக்கு பிறந்தவங்க கொய்யால ஒக்கால ஓலி அந்த பைத்தியக்காரன் சி வி சண்முகம் சொல்றான், டேய் ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்றான், வாடா போடான்னு சொல்றிய, டேய் நான் வந்து பேசிடுவேன் இல்லையா, ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரு கடமை, கண்ணையும் கட்டுப்பாடு இருக்கு. உன்ன மாதிரி ஒரு லூசு பையன் உலக வரலாற்றுல யாரும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பத்தி புகழ்றான் அந்த சி வி சண்முகம். எழுச்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றான்னு நினைக்கிறேன். ஆனா இவன் என்ன சொல்றான்னா, எய்ஸ் தலைவர் படம் எடப்பாடி பழனிசாமி எய்ஸ் தலைவர். இவன் ஒழுங்காவே பேச மாட்டான். ஏன்னா பகல்லையே டாஸ்மார்க் அடிச்சு விடுவான் இல்லையா. அதிமுக ஆட்சியில பத்து வருஷம் என்னடா பண்ணீங்க, ஒரு முறை அப்படிதான். ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறான், அவனை மாதிரி உலக மகா நடிகை யாருமே இருக்க மாட்டான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா, போய் ஜெயலலிதா சமாதியில தியானம் பண்றான்னு உக்காந்துக்கிட்டான். உக்காந்தி நம்ம ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, டே ஜூம் பண்ணுங்கடா, இவன் தியானம் பண்றானா அல்லது வந்து அதாவது தூங்குறானா அப்படின்ற மாதிரி நம்ம ஃபேஸ்புக் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஜூம் பண்ணி பார்த்தா தியானம் தான் இருந்தான். வெளியில வந்து சொன்னான் பாரு, அடே அப்பா நான் ஜெயலலிதா அவர்களோடு ஆவியோடு பேசினேன் அப்படின்ட்டான். நான் நினைச்சேன், ஓ செத்தவங்க சமாதியில வந்து தியானம் பண்ணா நம்ம பேசலாம் போல இருக்கு. எங்க அப்பா செத்து பத்து வருஷம் ஆச்சு, நானும் போறேன், எங்க ஊருக்கு போறேன், போய் நானும் தியானம் பண்றேன். ஆறு மணிலேருந்து தியானம் பண்றேன். ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது திடீர்னு லக்க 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 லக்கன்னுது பேய் வந்துருச்சு. நான் ஓடி வந்துட்டேன். ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, அப்ப இல்லையா, அப்ப வந்து பத்திரிக்காரர் வந்து போய் வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அந்த குடிகார பையன் சி வி சண்முகத்திட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஓ பன்னீர்செல்வம் தியானம் இருக்கிறாரே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அவன் சொன்னான் பாரு, அடே அப்பா மகா குடிக்காரன் சி வி சண்முகம் கொய்யால, நான் எங்க சின்னம்மாவை அம்மாவாக்காம விட மாட்டேன், எங்க சின்னம்மாவை நான் அம்மாவாக்காம விட மாட்டேன். லைவ் போயிட்டு இருக்கு. நம்ம ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு போட்டான் பாரு, டே கொய்யால சி வி சண்முகம் உனக்கு அறிவு இருக்காடா, டேய் நடராஜனாலேயே உங்க அம்மாக்க முடியல, எப்படிடா கொய்யால நீ போய் உங்க சின்னம்மா உங்க அம்மா வாக்குவ? அந்த மாதிரி ஒரு லூசு பையன் இல்லையா, எங்களை பார்த்து திராவிட முன்னேற்ற கழக பா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் போல ஒரு ஆட்சி செய்ய முடியாது, சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், சொல்லாதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். தாய்மார்களே, நீங்கள் இன்றைக்கு தைரியமாக அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் தான். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கொரோனா இல்லையா, அம்மா செத்தா போக முடியாது, ஆயா செத்தா போக முடியாது இல்லையா, செத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்றாரு. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அதாவது என்னங்க சோகமாக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், என்ன சொல்கிறார் தெரியுமா? மக்கள் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஏழாயிரம் பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த கொரோனாவை ஒழித்து விட்டால் தான் என்னுடைய நிம்மதி. மக்கள் மேல், அதாவது மக்கள் மேல் ஒரு பரிதாபப்படக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். மக்கள் மேல் அக்கறை கொள்ளக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அப்புறம் என்ன பண்ணார்? சும்மா இருந்தாரா? அதாவது கோவேக்சினாக இருந்தாலும் சரி, கோவேக்சினாக இருந்தாலும் சரி, கோவிஷீல்டாக இருந்தாலும் சரி, ஊசி போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு தைரியமாக இருக்கிறனா நம் உயிரை காப்பாற்றியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். என்றா மூதேவி பசங்களை, நான் பொறுமையாக தான் இருந்தேன், டீசெண்டாக தான் இருந்தேன் இல்லையா? ஆனால் நீ வந்து எதற்கெடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை, அதுவும் எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி இருக்கிறான் பாரு, அடே அப்பா, அவன் சிரிச்சா அப்படிதான் இல்லையா? அவன் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? தவக்களை மாதிரி அப்படியே உளுந்து பக்கத்துல திண்டுக்கல் சீனிவாசன் ஐயோ நம்ம காலை கீழே கடிச்சிருவான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி நீட்டிக்கிட்டார் இல்லையா? அப்படி முதலமைச்சர் ஆகிவிட்டு இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அதிமுக வருமாங்கொய்யால நீ கனவு கூட காணாத. ஏன்னா அதிமுக வேஸ்டா போச்சு, ஏன்னா அஞ்சா போச்சு, எவன் எவங்க எவன் கையில இருக்குதுன்னு தெரியல. ஒரு கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டமணி செந்தில் ராமராஜன் ஒரு காரை ஓட்டிட்டு போவாங்க. காரை ஓட்டிட்டு போகக்குள்ள அது முடியாது. ராமராஜர்கிட்ட வந்து கவுண்டமணி கேட்பாரு, இந்த காரை யாரையா வச்சிருந்தா ஓட்டவே முடியலையே. உடனே அவர் சொன்னார், கவுண்டமணி, இந்த காரை சொப்பன சுந்தரி வச்சுருந்தாங்க அப்படிம்பா. உடனே இந்த யமனுக்கு பிறந்தவன் செந்தில் அந்த சொப்பன சுந்தரி யார் வச்சுருந்தாம்பா, அடி வாங்குவான். அது போல் சசிகலா வச்சுருந்தாங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லூசு பையன் டிடிவி தினகரன் வச்சிருக்கிறானா, இந்த ஓ பன்னீர்செல்வம் வச்சிருக்கிறாரா, எடப்படாத எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரா, எதுவுமே தெரியல. நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்போடு இருக்கிறோம். மக்களுக்காக சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். முன்பெல்லாம் அன்பு தாய்மார்களே, அதாவது பேருந்துகள்ல வந்து அதிமுக ஆட்சியிலையும் சரி அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் சரி, அதாவது பேருந்துகள்ல பேருந்து கட்டணம் உயர்த்தப்படும். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று சொன்னார். உடனே எடப்பாடி பழனிசாமி, அது எப்படி முடியும், பொய்யா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். இந்தியாவிலே கிடையாது அன்பு தாய்மார்கள்.
அதுவும் முன்பெல்லாம் நம்ம ஆத்துக்காரர் என்ன தெரியுமா பண்ணுவார், டாஸ்மாக்கை போட்டு வந்து அடிப்பார். நம்ம அம்மா வீட்டுக்கு போகணுன்னா கூட அந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்காரர்கிட்ட தான் வந்து கேட்போம். உடனே அவர் என்ன பண்ணுவார், இங்கோ போ அப்படின்னு வந்து திட்டுவார் இல்லையா? ஆனால் இன்னைக்கு யாராவது அடிக்க சொல்லு, பெண்களை அடிக்க சொல்லு, கொய்யால அடித்த தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாரே. நாங்கள் ஏற்கனவே டிவி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தில் தான் வந்து உனக்கு தீஞ்ச தோசை கொடுப்பேன், அதையும் தரமாட்டோம் கொய்யால, ஐயோ நீ போயிடாதம்மா, நாங்கள் பாட்டு கம்முன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. அதுவும் கிராமத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெண்கள் எல்லாம் பேருந்துகளில் ஏறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெண்கள் பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி. எவன் வந்தாலும் டேய் திமுகவை அழிக்க முடியாது. திமுக என்னடா வந்து சாதாரண இயக்கமா? திமுக ஒழிச்சேன் என்று ஒழிக்கிறேன் என்று சொன்னவர்கள் ஒளிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொன்னவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது எப்படியெல்லாம் திமுகவை பேசினார்கள். அதுவும் ஒரு முறை அப்படிதான் அமேதி தொகுதியிலே ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். போட்டியிடுகின்ற போது அதாவது அங்கே மக்களிடத்தில் வாக்கு கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், இந்த அமேதி தொகுதியிலே போட்டியிடுவது நான் பெருமைப்படுகிறேன், இந்த மக்களுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய பா பாட்டி உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய அப்பா உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிறார். பத்திரிகை வாயிலாக வருகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் படிக்கிறார். படித்துவிட்டு உடனே முரசொலிக்கு எழுதுகிறார், உடன்பிறப்பே ராகுல் காந்தி பேச்சு கேட்கின்ற போது மனம் வருந்துகிறது, ராகுல் காந்தி பேச்சு எனக்கு அழுகை வருகிறது என்று எழுதுகிறார். அதுதான் தலைவர் கலைஞர். உடனே அம்மையார் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுகின்ற போது அதாவது பகுதி கழகத்துடைய செயலாளர் ஜெயலலிதாமாவை திட்டுறதுக்கெல்லாம் எனக்கு நிறைய கூட்டம் போட்டார். ஐநூறுரூவானா பெருசு, மற்றவங்களாம் இரநூறுவா கொடுப்பாங்க. ஆனால் எங்களுடைய ஆற்றல்மிக்கு நாயகன் கதாநாயகன் பாரியா எம்என் நம்பியார் மாதிரியா இருக்காரு எங்கள் பகுதி கழகத்துடைய செயலாளர். ஐநூறுரூவா கொடுத்து, அப்போல்லாம் பெரிய விஷயம், ஐநூறுரூவாலாம் பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்படி கொடுத்து அனுப்பியோர் எங்களுடைய ஆற்றல்மிக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அம்மையார் அவர்கள். அதுவும் கருணாநிதி கருணாநிதி என்று அப்படியெல்லாம் பேசும். அதுவும் இன்னைக்கு வந்து வந்து ஒரு அதிமுகனுடைய அப்ப சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு அமைச்சர், நான் பேரை சொல்லலை, ஏன்னா அதை ஏதோ தெரியாம நம்ம வேணும்னு யூடி போட்டுருவாங்க. ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் கலைஞரை பார்த்து கருணாநிதி என்று சொல்கிறார். அவர் நம்ம திமுக இருக்காரு, அது பேர விஷயம், நான் பேரை சொல்ல விரும்பல. உடனே ஒரு முதலமைச்சர் துடிச்சிருப்பார் அல்லவா, என்ன கருணாநிதி என்று சொல்றேயே அப்படின்னு துடிச்சிருப்பார் அல்லவா? அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்கிறார் சட்டமன்றத்தில், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னை அவர் கருணாநிதி என்று சொன்ன உடனே எனக்கு துளி கூட வருத்தம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் என்னுடைய தாய் தகப்பனார் என் பெயரை கூப்பிட வேண்டும் என்றுதான் என் பெயரை வைத்திருக்கிறார். ஏதோ அவர் கருணாநிதி என்று சொன்ன உடனே எங்களுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஜெயலலிதா என்று சொல்லக்கூடாது. சபை என்று சொன்னால் ஒரு மரபு இருக்கிறது. நான் என்றைக்காவது இந்த அம்மையார்களை பற்றி பேசுகின்ற போது ஜெயலலிதா என்று சொல்லியிருப்பேனா? அந்த அம்மையார் ஜெயலலிதா என்று தான் சொல்லியிருப்பேன் என்று சொன்னவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர். அம்மா நான் திமுக அழிப்பேன், எட்டன தூரத்துக்கெல்லாம் வந்து யாருமே இல்லை, எதிரியே இல்லை. ஒரு முறை அப்படிதான் அம்மையார் அவர்கள் பேசினார். வரலாற்றை நான் பதிவு செய்ய வேண்டும். சட்டமன்றத்தில் பேசினார். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நான் பாப்பாத்தி என்னை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, எப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனா பாருங்க, சப்ஜெக்டுக்கு வரேன். அம்மையார் அவர்கள் அப்போல்லோ மருத்துவமனையில் இருக்கிறார். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் அப்போல்லோ மருத்துவமனைக்கு செல்கிறார். சென்றுவிட்டு வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் அம்மையார் அவர்களை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். அப்போது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன். இன்னொன்றை பதிவு செய்கிறார். அதுதான் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். என்ன தெரியுமா? எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர் வெளிநாட்டு சிகிச்சைக்கு சிங்கப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அப்படி ஒரு தலைவர். ஒருத்தன் சின்னாயி சின்னாயி நில்லுங்க, எல்லாம் கரெக்டா இருக்குது, ஆனா உன் மொழி மட்டும் திருட்டு மொழியா இருக்குது. நான் என்ன பண்றது, இத்தனை வருஷமா நான் ஜெயலலிதாவை ஏமாத்தினேன். அண்ணன் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, உதயகுமார் எங்க சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா படத்தை வச்சுக்கிட்டான். அதுல வந்து தலைவர் கலைஞர் இருந்த சட்டமன்றம், எம்ஜிஆர் இருந்த சட்டமன்றம், அண்ணா இருந்த சட்டமன்றம், இன்னைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய சட்டமன்றம். எங்களுடைய பொன்முடி இருக்காருல்ல மாண்புமிகு அமைச்சர், அவர் வித்தியாசமானவர். என்ன கேட்டார் தெரியுமா? அது என்ன சசிகலா படத்தை போய் சட்டமன்றத்தில் வைக்கிறீங்க? உடனே உதயகுமார் சொல்லிட்டான், எங்க சின்னம்மாவை சின்னம்மான்னு தான் கூப்பிடணும், அது எப்படி சசிகலான்னு சொன்னீங்க? அவர் வெளியில போயிட்டாரு. வெளியில போயிட்டு உள்ள வந்தாரு. உடனே கேட்டாங்க, அந்த உதயகுமார் கேட்டான், எங்க போனீங்க? அப்ப சொன்னாரு பொன்முடி, வித்தியாசமானவர் இன்னைக்கு அமைச்சர், உங்க சின்னம்மாவை சின்னம்மான்னு கூப்பிடுறதான்னு எங்க அப்பாவுக்கு போன் பண்ண போனேன். அப்பப்பா எனக்கு தெரியாது, எப்பப்பா சின்னம்மாவை ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணீங்க?
சரி, அதுவும் பரவாயில்ல. சரி பரவாயில்ல, இன்னொருத்தர் இருக்கிறான்ல, இந்த திண்டுக்கல் சீனிவாசன், அவன் என்ன போட்டான் தெரியுமா? அதாவது ஆய்வு கூடத்தில் இப்போ ரீசெண்டா எப்படி தெரியுமா பேசுறான்? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஊழல் ஆட்சி ஒழிந்து மீண்டும் மு க ஸ்டாலின் முதல்வராக வருவான்ட்டு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றான். ஒருத்தன் ஏ அண்ணா அண்ணா அண்ணான்றான். ஐயோ, நான் மு க ஸ்டாலினை சொல்லிவிட்டேனா? நான் பைத்தியக்கார பயலவல. இன்னொன்னு பரவாயில்ல, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லையா, அதாவது அதிமுக கூட்டணியில் என்ன பண்ணாலும் தெரியுமா? அங்க ஐயா ராமதாஸ் போயிட்டாரு. இவன் திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பண்ணான் தெரியுமா? பேசி முடிச்சுட்டு எல்லாரும் ஆப்பிளுக்கு ஓட்டு போடுங்க, மாங்காய் சின்னத்தை மாத்திட்டான் திண்டுக்கல் சீனிவாசன், எல்லாரும் ஆப்பிள் போட்டுங்க. ஆடா பாவி, தலையில் அடிச்சுட்டு வந்தாரு ராமதாஸ். இப்படி ஒரு லூசு பையன். இன்னொருத்தன் செல்லூர் ராஜுன்னு ஒரு பைத்தியக்கார பையன், முன்னாள் அமைச்சர், அவன் என்ன பண்ணான் தெரியுமா? டே, அதாவது மதுரையில கள்ளழகர்கள் ஆத்துல இறங்குறாராம். அப்ப அமைச்சர், இப்ப எம்எல்ஏ போய் வந்து கேட்கறாங்க, ஐயா அடுத்த வாரம் வந்து ஆத்துல கள்ளழகர்கள் இறங்குறாரு ஐயா, கழுவுறது கூட தண்ணி இல்லையா, போயிட்டு நீராவியா போயிட்டு இருக்கியா? இவன் சொன்னான் பாரு செல்லூர் ராஜு, அப்படியா மறுநாள் எல்லாம் வாங்கன்னாங்க, எல்லாம் போறாங்க. என்னமோ விஓ போறாரு, மாவட்ட ஆட்சியார் போறாரு, எஸ்பி போறாரு. இவன் என்ன பண்றான் தெரியுமா? தெர்மாக்கோல் எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு போடுறான். ஏன்னா தெர்மாக்கோல் போடுறானே பைத்தியக்கார, இது போய் நீராவியை கட்டுப்படுத்துமா? மேலே வரான் ஒருத்தர் கீழே அடி, அவன் வந்து அடிமை சொல்றான், அண்ணே என்னென்ன வெள்ளை வெள்ளையா போகுது. உடனே செல்லூர் ராஜு நம்ம வேட்டி தான் அவுந்து போச்சான்னு கீழே பார்க்கறான். வேட்டி அவருல அந்த போட்டான் பாரு, அந்த தெர்மா கூழு எல்லாம் போச்சியா. ஆனா பைத்தியக்கார பயலவ. அப்புறம் இப்ப சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா, வரலாற்றை பேசுனா நாலு மணி நேரம் பேசுவேன், நீங்களா வீட்டுக்கு போகணும் இல்லையா? அப்புறம் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் இவன் வேற கேட்கறான், எல்லாம் சிரிப்பாங்க, இவனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரியே இருப்பான். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இப்ப எம்எல்ஏ, அதாவது என்னுடைய தொகுதியில் பொழுதுபோக்கு இருக்குமா அப்படின்றான். எல்லாம் சிரிச்சாங்க. எங்களுடைய அப்பாவு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சபாநாயகர், ஒரு அருமையான சபாநாயகர், <laughs> அவர் நல்லா சிரிச்சாரு. சிரிச்சு என்ன தெரியுமா சொன்னாரு? மாண்புமிகு பேரவை உறுப்பினர் பத்தாண்டு காலம் ஆளுங்கட்சி பொழுதுபோக்கு அமையவில்லை, எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசட்டும் அப்படின்ட்டாரு. அண்ணன் பேசினார் பாரு, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவை உறுப்பினர் அண்ணன் செல்லூர்ராஜு அவர்கள் கேட்டிருக்கிறார், அவருடைய தொகுதியில் பொழுதுபோக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவர் தொகுதிக்கு இவரே பொழுதுபோக்கு என்று சொன்னார்கள். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சிரித்தார் என்று சொன்னால், அப்படி ஒரு லூசு பயலவெல்லாம் இருந்துட்டு இன்றைக்கு வரிசையாக அன்பு அன்பு தாய்மார்களே, வாக்காள பெருங்குடி மக்களே, இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்ன செய்யல?